வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா மொறு மொறுன்னு ஆந்திரா முறுக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்: ஒரு கப் பச்சரிசி மாவு, ஒரு கப் தண்ணி, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் எள்ளு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, தேவைக்கேற்ப உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை அதில் ஊற்றலாம். எந்த கப்பால் அளக்கீங்களோ அதே கப்பால் தான் பச்சரிசி மாவையும் தண்ணியும் அளக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற வத்தப்பொடியை போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டரையும் அதில் போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற எள்ளும் ஜீரகமும் அதுக்குள்ளே போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற உப்பு மஞ்சள் பொடியும் அதுக்குள்ளே போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கணும். இந்த பட்டர் நல்லா மெல்ட் ஆகணும்.
சொல்லு.
இந்த மாதிரி நல்லா கொதிச்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசி மாவை அதுக்குள்ளே போட்டுக்கலாம்.
அப்படி
அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதத்தில் தான் இருக்கணும். எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது லைட்டாக ஆறின பிறகு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லைட்டாக ஆறினோடனே சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றக்கூடாது. லைட்டாக கையில் மட்டும் தண்ணியை முக்கி முக்கி அதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ லைட்டாக எண்ணெயை அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கச்சி எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு ஓட்டை இருந்தாலும் பரவாயில்ல தான், ஒரு ஓட்டை இருந்தாலும் பரவாயில்ல தான். அதை நல்லா அமுக்கிக்கோங்க. அது நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே இந்த மாதிரி ரவுண்ட் சர்க்கிளுக்கு மாற்றிடுங்க. முறுக்கச்சில் போட்டு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கைட்டே உருக்கி முறுக்கு செஞ்சுருங்க. எல்லா பக்கமும் சமமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இதை எடுத்து இது ஒரு விரலில் அப்படி லைட்டாக சுற்றிக்கணும். காட்டு அதே
இந்த மாதிரி ஒரே ஒரு விரலில் இந்த மாதிரி சுற்றிக்கோங்க.
இந்த மாதிரி வச்சு அப்படி ஜாயின் பண்ணிக்கணும்.
ஜாயின் பண்ணி விட்ருங்க. இப்போ அவ்வளோத்தையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடு ஏறிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறத அதை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். போட்ட உடனே கிண்டாதீங்க, ஜாயின் விட்டுரும். நல்லா கொஞ்ச நேரம் கழித்து கிண்டுங்க. இப்போ நல்லா வெந்துட்டு அதை எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி அவ்வளோத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. ஆந்திரா முறுக்கு ரெடி. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு நம்ம கலர் பொடி சேர்க்கவில்லை. நீங்கள் கலர் பொடி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ மொறுமொறுன்னு இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.